ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நல்ல நாமத்தினாலே கர்த்தருடைய பிள்ளைகள் யாவரையும் அன்போடு கூட ஆசீர்வதிக்கிறேன், வாழ்த்துகிறேன். இது எங்களுடைய அசம்பிளிஸ் ஆஃப் காட் ஆலயத்தின் சார்பில் உங்கள் சமாதானத்தின் நேரம் என்கிற நிகழ்ச்சி ஒவ்வொரு வாரமும் நமது கிராஸ் டிவியில ஸ்தோத்திரம் SHALOM AG CHURCH என்கிற யூடியூப் சேனலிலும் வருகிறது. பார்க்கும்படியாக, ஜெபிக்கும்படியாக, உங்களுடைய ஜெப குறிப்புக்காக நான் ஜெபிக்கவும் ஆயத்தமா இருக்கிறேன். ஒருவேளை தொடர்பு கொள்ளுங்கள், உங்களுக்கு ஆலோசனை கொடுக்கவும் ஜெபிக்கவும் ஊழியக்காரன் ஆயத்தமா இருக்கிறேன். ஒருவேளை நீங்க எந்த ஒரு ஆவிக்குரிய ஆலயத்திற்கும் நீங்க போகலன்னு சொன்னா எங்க ஆலயத்துல வந்து ஆராதிக்கலாம். இந்த தேவனுடைய வார்த்தை முடிந்த உடனே ஆராதனை நேரம் வருகிறது, அதை பாருங்கள். எங்களோடு வந்து நீங்க ஆராதிக்க வாருங்கள். நிச்சயமாய் கர்த்தர் உங்க குடும்பத்தை ஆசீர்வதித்து அவர் கனம் பண்ண ஆராதிக்கிற தேவன் அவர் போதுமானவராய் இருக்கிறார். நானே நல்ல மேய்ப்பன் என்கிற தலைப்புல இன்னைக்கு கொஞ்ச நேரம் உங்களோடு நான் கர்த்தருடைய வார்த்தை கொடுக்கிறேன். யோவான் பத்தாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நானே நல்ல மேய்ப்பன். ஸ்தோத்திரம். ஆமா, இந்த வார்த்தையை நம் அருமை ஆண்டவர் அழகாக சொல்லி இருக்கிறார். இன்னொரு வார்த்தையும் சொல்றார். பத்தாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை பாருங்க. திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி, ஸ்தோத்திரம், ஆமென், வேறொன்றுக்கு வரான். பிசாசை குறித்து சொல்லுகிறார். பிசாசு திருடன், கர்த்தருக்கு மகிமை. அவன் பாவம் செய்ய வைக்கிறவன், என் வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை அவன் பிடுங்கிடுவான். ஸ்தோத்திரம், அவன் திருடன். ஆனா நானோ ஒரு நல்ல மேய்ப்பன். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, சங்கீதக்காரனாகிய தாவீது சங்கீதம் இருபத்தி மூன்று ஒன்று சொல்லியிருக்கிறார், கர்த்தரின் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடைவதில்லை. உங்கள் மேய்ப்பராய் இந்த தெய்வம் இருப்பார் என்று சொன்னால் உங்க வாழ்க்கையில தாழ்ச்சி ஒருவேளை வந்தாலும் தாழ்ச்சி அடைய விடுவதே இல்லை. ஸ்தோத்திரம். இந்த மேய்ப்பன் செய்த சில காரியங்களை மேய்ப்பன்னா நம்ம எல்லாரும் அறிந்திருக்கிறோம். ஒருவேளை ஸ்தோத்திர செய்தியை பார்க்க நீங்கள் ஒரு கிராமத்தில் இருக்கலாம், சிட்டியில இருக்கலாம், எந்த இடத்துல இருந்தாலும் மேய்ப்பனை குறித்து அறிந்திருக்கிறோம். ஆண்டவருக்கு மகிமை. மேய்ப்பர்கள் செய்கிற அதிகாலையிலே எழுந்திருப்பாங்க. மேய்ப்பர்கள் எழுந்து கையில ஒரு கோல் வச்சிருப்பாங்க. ஸ்தோத்திரம். தண்ணி பாட்டில வச்சிருப்பாங்க. ஸ்தோத்திரம். கோல் முனையில ஒரு அருவாள் மாதிரி ஒரு சின்ன ஒரு அமை கூர்மையான ஒரு அருவாள் மாதிரி ஒரு கத்தியை வச்சிருப்பாங்க.
ஆண்டவர் நல்லவர். ஆடுகளுக்கு முன்பாக நடந்து போவாங்க, ஆடுகள் பின்னாலேயே போகும். எவ்வளவு ஆடுனாலும் அந்த மேய்ப்பனுக்கு பின்னாலேயே போகும். ஆண்டவருக்கு மகிமை. தான் தண்ணீர் உள்ள இடங்கள் பக்கத்துல ஸ்தோத்திரம், நிறைய தண்ணீர் உள்ள இடங்களுக்கு பக்கத்துல இருக்கிறதான ஸ்தோத்திரம் தோட்டங்கள் ஸ்தோத்திரம், அமை வெற்று வெறுமை வெறுமையான அமை ஆகாரம் உள்ள ஆடு மாடுகள் புசிக்கிறதுக்கு ஆகாரம் உள்ள இடத்துல அதை மேய விட்டுட்டு ஸ்தோத்திரம் மரத்தடியில உட்கார்ந்து இளைப்பாறுவார்கள். அவங்க கண்ணெல்லாம் அந்த ஆடுகள் மேலேயே இருக்கும். எத்தனை ஆடுகளை கொண்டு போனாலும் அந்த ஆடுகள் மேலேயே கண்ணு கருத்துமா இருப்பாங்க. ஸ்தோத்திரம், அசர முடியாதவங்களால. கர்த்தருக்கு மகிமை. அடிக்கடி ஆமென் ஆடுகளை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, போய் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஸ்தோத்திரம், கொப்புக்களை மரக்கிளைகளை வெட்டி ஆடுகளுக்கு போடுவாங்க. ஆமென், தண்ணீர் காட்டுவதற்காக மேய்ப்பனும் கூட போய் தண்ணீர் காட்டுவாங்க. ஸ்தோத்திரம், கரெக்டா அந்த அவங்க வேலையெல்லாம் முடித்து சரியா எல்லா ஆடுகளையும் தொழுவத்துல கொண்டு சேர்த்துருவாங்க. இது ஒரு நம்முடைய பார்க்கிற ஸ்தோத்திரம் ஒரு மேய்ப்பன், உலக பிரகாரமான ஒரு மேய்ப்பனுடைய வேலை தான். ஆனா நம்முடைய மகிமையான மேய்ப்பன் இதை காட்டிலும் மகிமையான காரியத்தை செய்கிறார். யோசித்து பாருங்களேன். அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, ஸ்தோத்திரம், நல்ல மேய்ப்பனாகிய நான் ஸ்தோத்திரம் ஆண்டவர் சொல்றாரு, தன் ஆடுகளுக்காக ஜீவனை கொடுக்கிறேன். ஒருவேளை உலகத்தில் இருக்கிற மேய்ப்பன் ஒரு ஆடை சிங்கமோ ஏதோ ஒரு மிருகம் அடிச்சிட்டுனா ஒருவேளை போனா இப்ப ஒண்ணுதானே, மத்ததை காப்பாத்திட்டோன்னு கூட சொல்லிட்டு வந்துடலாம். ஆனா நம்முடைய ஆண்டவர் நாம் நல்லா இருப்பதற்காக, இந்த உலகத்தில் ஆசீர்வாதமா இருப்பதற்காக, சரீரத்தில் ஆரோக்கியமா இருப்பதற்காக, ஓ செழிப்பா இருப்பதற்காக அவர் சொந்த ரத்தத்தையே சிந்திருக்கிறார். ரத்தம் நமக்கு தான் அருமையான, அவர் காயங்கள் நமக்கு தான். ஆண்டவர் நல்லவர். ஸ்தோத்திரம். அருமையான பிள்ளைகளே, அவன் ஜீவனே கொடுத்தவர். ரோமர்ல ஆண்டவர் இப்படியாக சொல்ற அந்த வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன் பாருங்களேன். ரோமர் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம், அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கேதுவாய் நடக்கிறது என்பதை அறிந்திருக்கிறோம். ஆமென். அவர் மேல அன்பு வச்சார்னா என் வாழ்க்கை நடக்கிற எல்லா நன்மைக்கு தான். அதே அதிகாரத்தை பாருங்க, முப்பத்தி ரெண்டாவது வசனத்தை வாசிக்கிறேன். தம்முடைய சொந்த குமாரன் என்று பாராமல் நாம் எல்லாருக்காகவும் அவர் ஒப்பு கொடுத்தவர். சிலுவையில ஒப்பு கொடுத்தவர். சிலுவையில போய் தன் சரீரத்தையே ஆமென் ஸ்தோத்திரம் ஒப்பு கொடுத்த தேவன் அவரோடு கூட எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி? என் ஜீவனையே உனக்கு கொடுத்துட்டேன்ப்பா, மற்றெல்லாம் தராம இருப்பனா? நான் தருவேன் அல்லவா? பிள்ளைகளே, மேய்ப்பன் என்ன செய்கிறார்? இந்த பூமியில அவர் ஜீவனை கொடுத்து நமக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதத்தையும் அவர் கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். என்னென்ன ஆசீர்வாதம் வேணும் அப்பா? ஆண்டவர்ட்ட கேட்டு பாருங்க. எல்லாவித நன்மைகளையும் அவர் கொடுப்பதற்கு நீங்களும் நான் ஆராதிக்கிற தேவன் உண்மையுள்ள தேவனா இருக்கிறார். ரெண்டாவது ஆமென் ஸ்தோத்திரம் சொன்னேன். சங்கீதம் இருபத்தி மூன்று ஒன்றுல அந்த வார்த்தையை நம்ம எல்லாருக்கும் தெரியும். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடைவது இல்லை.
ஸ்தோத்திரம். சோ இப்படி சொல்றேன் அன்பு பிள்ளைகளே, கர்த்தர் நமக்கா கொடுக்கிற ஆசீர்வாதம், நல்ல மேய்ப்பன் நமக்கு தருகிற தெய்வீக ஆசீர்வாதம் எல்லாவற்றையும் அருளுகிறார். பூமிக்கு உண்டான சகல விதமான ஆசீர்வாதம், ஆவிக்குரிய, சரீர, ஓ பூலோகத்துக்குரிய மகிமையான எல்லா விதமான ஆசீர்வாதத்தையும் அருளுகிறார் நல்ல மேய்ப்பன். இரண்டாவது, என்னை தாழ்ச்சி அடைய விடு விடுவதில்லை, நீ தாழ்ந்து போக விடுவதில்லை, உன்னை வெட்கப்படுத்தாண்டு விடுவதில்லை. ஏன்னா மேய்ப்பர் இல்லையா? ஒரு மேய்ப்பன் எப்படி இந்த ஆடுகளை எதையுமே அமேன் சொத்தை பிடித்துக் கொள்ள விட மாட்டார். அதே போலதான் என் மேய்ப்பர் உன்னை தாழ்ச்சி அடைய விடவே தாழ்ந்து போவது போல. ஒருவேளை ஸ்தோத்திரம், நீ வெட்கப்படுவது போல சூழ்நிலை வரலாம், வெட்கப்படுகிற காரியமே வரலாம், ஆனாலும் சீக்கிரமா நியாயம் செய்கிற ஆண்டவர் வெட்கப்படுத்த விட மாட்டார் என்று சொல்லுகிறேன். தாவீது வாழ்க்கையை நான் சொல்றேனே, தாவீது வாழ்க்கையில் எத்தனை நேரங்கள் அவரை வெட்கப்படுத்தணும், அவரை கொலை செய்யணும்னு சொல்லி சொந்த மாமா சவுல், ஜனங்கள், சொந்த மகன் அவருக்கு விரோதமா எழும்பின காலங்கள்லாம் தாவீது ராஜாக்கு வந்து எவ்வளவு சோர்ந்து போயிருப்பார். மாமாவே எலும்புனா எப்படி இருக்கும், சொந்த மகன் எலும்புனா எப்படி இருக்கும், சொந்த ஜனங்கள் எலும்புனா எப்படி இருக்கும், எப்படியாவது இவனை கொல்லணும், ஆமென் ஸ்தோத்திரம், வீண் பழிய சுமத்தணும், இவன் நம்ம விட்டே துரத்தணும். எவ்வளவு வேதனையானவன் தெரியுமா? இன்னைக்கு ஜனங்கள் அப்படிதான் இருக்கிறாங்க. நம்ம நல்லா இருக்கும் பொழுது, சில கா நல்லா செய்யும் போது நம்மளை காட்டிலும் பெரிய ஆள் ஆயிடுவானோ, நம்மளை காட்டிலும் பெயர் வாங்கிடுவானோ, எப்படியாவது அவனை துரத்தணும். ஸ்தோத்திரம். நம்ம எத்தனையோ சில நபர்கள் சொல்றலாம் கேட்டிருக்கிறேன். பணி செய்யற இடத்துல எனக்கு ரொம்ப எத்தனையோ காரியங்களை பேசுறாங்க பாஸ்டர், எப்படியாவது இவனை இந்த இடத்த விட்டு விரட்டிடணும். ஸ்தோத்திரம். ஆமென் பிள்ளைகளே, ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்கள் மேய்ப்பராய் இருப்பார்னா நான் சொல்றேன், நீங்க வெட்கப்படுத்தப்பட மாட்டீங்க. வெக்க வந்தால் வெக்கத்துக்கு பதிலான நாளத்தனையான பலனை தேவன் தருவார். உங்கள் இழந்து போன எல்லா நன்மைகளையும் இந்த மேய்ப்பன் உங்களுக்கு தருவார். ஸ்தோத்திரம். அது மாத்திரமல்ல, ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அதே ஸ்தோத்திரம் யோவான் சுவிசேஷத்துல மூன்றாவது ஒரு காரியத்தை சொல்லி ஆமென் ஸ்தோத்திரம் நாம் எல்லாரும் ஜெபிக்க போகிறோம். பத்தாம் அதிகாரத்துல பத்தாவது வசனத்தை வாசிக்கிறேன். ஆமென் பின்பகுதியை வாசிக்கிறேன். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்பட வந்தேன். அழகா சொல்றார், நான் எதுக்கு வந்தேன், எதுக்குப்பா நான் நல்ல மேய்ப்பனா இருக்கிறேன்? முதலாவது ஆமென் கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆமென் நல்ல மேய்ப்பன் நான் உனக்கு நன்மையான ஈவுகளை நிச்சயமா தருவேன், சோர்ந்து போகாத. ஸ்தோத்திரம், தருவேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். இரண்டாவது சொன்ன, அவர் மேய்ப்பரா இருக்கிறார். தாழ்ச்சி, வெட்கம், வேதனை, நிந்தைகள், அவமானம் வரும்போது கர்த்தர் கூடவே இருந்து நம்ம அழகாய் மகிமையாய் நடத்துகிற தேவன் என்று சொன்னேன். மூன்றாவது, நான் பரிபூரணமாய் இருக்கணும். ஸ்தோத்திரம். பரிபூர்ண ஆசீர்வாதத்தோடு மகிழ்ச்சியில நான் பரிபூர்ணமாய் இருக்கணும். என் குடும்பத்துல தெய்வீக சமாதானம் பரிபூர்ணமா இருக்கணும். ஆரோக்கியத்துல நான் பரிபூர்ண ஆரோக்கியமா இருக்கணும். எல்லாவித நன்மைகள். ஏன்னா நீங்க நம்ம ஆலயத்துக்கு போறதுனால நம்ம அநேகரமை பார்க்கிறாங்க.
உண்மை உண்மை. நம்மளை பார்க்கிறாங்க, ஆலயத்துக்கு போனாலே நம்மளை பார்க்கிறாங்க, பார்த்துட்டு கோயிலுக்கு போறாங்க, இன்னமும் இவங்க கஷ்டமா இருக்காங்களா, இவங்க இவ்வளவு வேதனையோடு இருக்காங்களா கேட்கிற மக்கள் நிறைய இருக்கிறாங்க. அதான் கர்த்தர் சொல்ற, அவனை ஜீவனை கொடுத்துருக்கப்பா, எது கொடுத்தது தெரியுமா? நீ பூமியில பரிபூரண ஆசீர்வாதத்தோடு நீ வாழ வேண்டும். உபாகமம் இருபத்தெட்டு ஒன்று வேதம் அழகாக சொல்றதுக்கு பாருங்க. இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகி கர்த்தருடைய கட்டளைப்படியெல்லாம் நீ செய்ய நீ கவனமாய் இருக்கும்படிக்கு. அந்த வார்த்தையை நான் திரும்ப உங்களுக்காக நான் வாசிக்கிறேன் பாருங்க. இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாய கர்த்தருடைய கட்டளைப்படியெல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்கும்படிக்கு அவர் சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால். ஸ்தோத்திரம். கர்த்தர் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில சகல ஜனங்களிலும், இந்த வசனத்தெல்லாம் நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா பரிபூரண நன்மையை தருவார் என்று சொல்லியிருக்கிறார். பிள்ளைகளே, கர்த்தர் மகிமை. மூன்று ஆசீர்வாதத்தை நல்ல மேய்ப்பன் நமக்கு தருகிறார். முதல் ஆசீர்வாதம் ஸ்தோத்திரம், எல்லாவற்றையும் அருள், பூமியில வாழ்வதற்கு தேவையான எல்லா வசதி வாய்ப்புகளையும் அருளுகிற மேய்ப்பன். இரண்டாவது, என்னை தாழ்ச்சி அடைய விடாத ஒரு நல்ல மேய்ப்பன். மூன்றாவது, பரிபூரண நன்மை தருகிற நல்ல மேய்ப்பன். நான் ஒரு கேள்வி, இந்த மேய்ப்பன் உங்கள் மேய்ப்பனா இருக்கிறாரா? இந்த தகப்பனை உங்கள் தகப்பனா வச்சிருக்கிறீங்களா? அவர் சொல்ற வார்த்தைக்கெல்லாம் நம்ம கீழ்ப்படிஞ்சு நடக்கிறோமா? அங்க அழகா சொல்றாரு, என் சத்தத்துக்கு நீ உண்மையாய் செவி கொடுப்பாய் என்று சொன்னாய். இன்னைக்கு ஆண்டவர் நம்மோடு பேசுறார் இல்லையா? ஞாயிற்றுக்கிழமை ஆலயத்துக்கு போறீங்க, ஒருவேளை இதை பார்க்கிற நீங்கள் தொடர்ந்து ஆலயத்துக்கு போயிருங்க பிள்ளைகளே. ஆலய ஆராதனை மட்டும் மிஸ் பண்ணாதீங்க, மிஸ் பண்ணாதீங்க. அன்னைக்கு நான் ஒரு ஊழியக்காரனா இந்த இடத்துல மகிமையோடு ஆசீர்வாதமாய் இருப்பதற்கு ஒரு காரணம், பிரதான காரணத்துல ஒன்று, ஆலயத்தை குறித்த வாஞ்சை. ஸ்தோத்திரம். ரட்சிக்கப்பட்ட நாள்ல இருந்து ஸ்தோத்திரம் எந்த ஒரு ஆராதனையும் நான் தடை பண்ண நினைக்கவே மாட்டேன். வாழ்க்கை சில ஆராதனைக்கு தவிர்க்க முடியாத காரணத்தால போக முடியல. ஆனாலும் ஆமென் ஸ்தோத்திரம், ஆராதனை அந்த அளவுக்கு வாஞ்சையோடு ஆராதித்திருக்கிறேன். அந்த ஆராதனை, அந்த ஆலயத்தின் மேல இருக்கிற வாஞ்சை இன்னைக்கு ஒரு ஊழியக்காரனாய் என்னை ஆசீர்வாதமாய் ஆமென் ஸ்தோத்திரம் ஆலயத்தின் ஒரு போதகனாய் என்னை வைத்திருக்கிறது. அந்த ஆமென் அந்த அனுபவத்தோடு உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், ஆலய ஆராதனை ஒரு நாள் விட்டுறாதீங்க. சபை நடக்கிற ஜபங்கள், கூடி ஜபிக்கிற ஜபங்களை நீங்க ஒரு நாள் விட்டுறாதீங்க. வேதத்தை வாசித்து தியானிக்கிற அனுபவத்தை ஒரு நாள் விட்டுறாதீங்க. உங்க சபை ஊழியக்காரோடு இணைஞ்சு ஊழியம் செய்யறத ஒரு நாள் விட்டுறாதீங்க. உங்க பாஸ்டரை, உங்க ஊழியக்காரனை பலர் குறை சொல்லலாம், குற்றம் சாட்டலாம். நீங்க ஒரு நாள் உங்க போதகரை குறை சொல்லாதீங்க, குற்றம் சாட்டாதீங்க. அவர் தான் உங்க தகப்பன். ஆண்டவருக்கு மகிமை.
அருமையான பிள்ளைகளே, ஸ்தோத்திரம். நல்ல ஆமென் மேய்ப்பன் எனக்கு எல்லாவற்றையும் எனக்கு அருளுகிறார். என்னை தாழ்ச்சியடை விட மாட்டார். என்னை பரிபூர்ணமா வாழ வைப்பார். நான் சொல்ல முடியும், இன்னைக்கு பரிபூர்ண ஆசீர்வாதத்துல ஊழியக்காரனாய் என்னை பல குடும்பங்களை வாழ வைக்கிற தேவன் உங்களையும் அவர் வாழ வைத்து அவர் நடத்த அவர் உண்மையுள்ளவர். என்ன செய்யணும் தெரியுமா? இந்த மேய்ப்பரை, இந்த தகப்பனை உங்க தகப்பனாய் நீங்க ஸ்தோத்திரம் வைத்துக் கொள்ளணும். ஒரு சின்ன காரியமானாலும் பெரிய காரியம் அவர்கிட்ட கேட்கணும். ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஜெபம் பண்ணுங்க. ரெண்டாவது, அவர் பேசுற வார்த்தைகள் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில வேதத்தை வாசிக்கும் பொழுது ஆண்டவர் நம்மோடு பேசுவார். பேசுற வார்த்தைக்கு நீ கீழ்ப்படிந்து நீங்க செய்வீங்கன்னு சொன்னா நிச்சயமா நம்முடைய மேய்ப்பன் ஸ்தோத்திரம் நல்ல மேய்ப்பனாய் உங்களுக்கு நன்மையான ஈவுகளை அவர் தந்து உங்களை ஆசீர்வதிக்க நாம் ஆராதிக்கிற தேவன் போதுமான தேவனாய் இருக்கிறார். யோசித்து பாருங்க. நான் உங்களுக்காக நான் ஜெபிக்க வேண்டும் என்று ஆமென் விருப்பப்படுகிறேன். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த மேய்ப்பன் ஒருவேளை உங்கள் இருதயத்துல நல்ல மேய்ப்பனா இல்லைன்னு சொன்னா இன்னைக்கு அந்த மேய்ப்பனை உங்கள் சொந்த தெய்வமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். அவருக்காக வாழ உங்களை அர்ப்பணிங்க. அவர் சத்தத்தை கேட்டு நடப்பதற்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்க நான் ரெடியா இருக்கிறேன்ப்பா, சொல்லுங்கப்பா. மனம் திரும்பி இருக்கிறீங்களா பிள்ளைகளே? ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களா? ஞானஸ்நானம் எடுத்திருக்கிறீங்களா? ஆவியின் அபிஷேகம் பெற்றிருக்கீங்களா? ஆலயத்தின் ஆராதனைக்கு சிலர் என்கிட்ட ஃபோன் பண்ணுவான். ஃபோன் பண்ணும் போதெல்லாம் பாஸ்டர் எனக்கு அந்த தேவை இருக்குது, கஷ்டப்படுறேன், அந்த பாடு இருக்குது, இது இருக்குன்னு சொல்லுவாங்க. நான் அடுத்த கேள்வி, நீங்க ஒழுங்கா ஆலயத்துக்கு போறியம்மா, ஆலயத்துக்கு போறீங்களா? விளக்கம் அவங்க சொல்ற வார்த்தை, பாஸ்டர் ஆலயத்துக்கு போறதுக்கு நேரம் இல்லை. நான் சொல்லுவேன், ஆஸ்பத்திரிக்கு போறதுக்கு ஒன்று நேரம் இருக்குது, ஸ்தோத்திரம், மார்க்கெட்டுக்கு போறதுக்கு நேரம் இருக்குது, கல்யாண வீட்டுக்கு போறதுக்கு நேரம் இருக்குது, சுற்றுலா போறதுக்கு நேரம் இருக்குது, நீ ஆலயத்துக்கு போறதுக்கு நேரம் இல்லை. சாக்கு இன்னைக்கு நம்ம ஞாயிற்றுக்கிழமை நல்லா தூங்கணும், நல்லா சாப்பிடணும், எங்கேயாவது போகணும், ரைட், நல்லது. ஆனா ஆண்டவரை தேடணும். ஆறு நாள் மனிதனுக்காக தேவன் கொடுத்திருக்கிறாரே, ஏழாவது நாள் வாரத்தின் முதல் நாள் கர்த்தருடைய நாள் அல்லவா? அந்த நாளில் நீ கர்த்தரை ஆராதிக்கணுமே. ஆண்டு அழகா சொல்றாரு, என்னுடைய நாளை நீ உனக்கு மகிழ்ச்சி நாள் என்னவான்னு சொன்னா நான் உன்னை தேசத்துல உயர்ந்த இடத்துல வைப்ப பரிபூரணமான நன்மையை தருவேன். ஆண்டவர் நல்லவர். தீர்க்கதரிசி சின்ன திருப்புஸ்தகத்துல ஒரு வார்த்தையை சொல்றார். ஆமென், ஸ்தோத்திரம். எருசலேமில தேவனை ஆராதிக்காதவர்கள் மேல நான் ஆசீர்வாதமான மழைய நான் பெய்ய விட மாட்டேன். ஸ்தோத்திரம். பிள்ளைகளே, ஆமா, ஆண்டவருடைய கட்டளைக்கு உண்மையாய் கீழ்ப்படிந்து நான் அர்ப்பணித்து நான் நடப்பேன்னு சொன்னா நிச்சயமா அந்த நல்ல மேய்ப்பன் இந்த மூன்று ஆசீர்வாதங்களையும் உங்க சிரசுல உங்க குடும்பத்துல மகிமையோடு வைப்பார். உங்களுக்காக ஜெபிக்கட்டா?
வியாதியோடு இருப்பீங்கன்னா வியாதிப்பட்ட இடத்துல கையை வச்சுக்கோங்க. ஏசப்பா நான் ஞானஸ்நானம் எடுக்கிறேன்ப்பா, ஒப்பு கொடுங்க. அபிஷேகம் பெறாத அபிஷேகத்துக்கு ஒப்பு கொடுங்க. ஆலயத்துக்கு ஒழுங்கா போ, ஆலயத்துக்கு ஒழுங்கா போவோப்பா. வேத்த வாசிக்க ஒப்பு கொடுங்க. ஊழியம் செய்ய நீங்க ஒப்பு கொடுங்க. இந்த நல்ல மேய்ப்பன் ஓ நன்மையான ஈவுகளை இந்த வாரத்துல உங்க மேல மகிமையோடு தரட்டும். ஜெபிக்கட்டா? ஆமென். சர்வ வல்லமையுள்ள எங்கள் அன்பின் ஆண்டவரே, அப்பா நல்ல மேய்ப்பன் ஆண்டவரே, எங்கள் வார்த்தையின் மூலமாய் நல்ல மேய்ப்பன் எங்களுக்கு அநேக ஆசீர்வாதங்களை தருகிறீங்க. அதுல நம்ம எல்லாருக்கும் நன்மைகளை தருவார் ஆண்டவரே. ஸ்தோத்திரம். நான் தாழ்ச்சி அடைய விட மாட்டீங்க, பரிபூர்ண நன்மையை தருகிற தேவன். மூணு காரியத்தை பிள்ளைகள் சொல்லி இருக்கிறப்பா, அந்த மூன்று காரியமும் பரிபூர்ண ஆசீர்வாதம். ஆண்டவரே தாழ்ச்சி வர வேண்டாம் ஆண்டவரே, எல்லாவற்றையும் குடும்பத்துக்கு தேவையான எல்லாவித நன்மையான ஆசீர்வாதங்களையும் ஒவ்வொரு பிள்ளைகளும் கொடுங்கப்பா. நல்ல மேய்ப்பன் ஒவ்வொரு குடும்பத்தை ஆளுகை செய்யுங்க. வியாதியோடு இருக்கிற பிள்ளைகள் வியாதி நீங்கட்டும். வேதனையோடு கூட இருக்கிற பிள்ளைகள் வேதனைகள் இயேசுவின் நாமத்தில் இல்லாமல் போகட்டும். தேவைகளை சந்திங்க. அற்புதமான காரியம், தமிழ்மார் படிப்பு, வேலைகள் எல்லாவற்றிலும் ஆசீர்வாதம் உண்டாகட்டும் என்று சொல்லுகிறேன். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து கனம் பண்ணுங்க. அப்பாவுடைய மகிமையான கரத்தில் அர்ப்பணிக்கிறேன். பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் தாழ்மையோடும் பணிவோடும் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம். கர்த்தரை வார்த்தை கேட்டு எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless you.